வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பூசம் வந்தது பூசம், விபூதி சந்தன வாசம், தேசமெங்கும் முருகனுக்கு திருவிழா உல்லாசம். பூசம் வந்தது பூசம், விபூதி சந்தன வாசம், தேசமெங்கும் முருகனுக்கு திருவிழா உல்லாசம். திருப்பரங்கிரி அழகன் அவன் திருச்செந்தூர் மறவன், விருப்பமுடன் பழனி வந்த வேலேந்திய அழகன். பூசம் வந்தது பூசம், விபூதி சந்தன வாசம், தேசமெங்கும் முருகனுக்கு திருவிழா உல்லாசம். மந்திர உபதேசி சுவாமி மலையில் பிரம்மச்சாரி, சுந்தரமாய் உலவி வரும் சோலை மலை வாசி. பூசம் வந்தது பூசம், விபூதி சந்தன வாசம், தேசமெங்கும் முருகனுக்கு திருவிழா உல்லாசம். தாருகனை அழித்து சிங்கன் தலையை எட்டி மிதித்து, சூரர் குலம் வேறறுத்தான் துள்ளும் வேலை எடுத்து. பூசம் வந்தது பூசம், விபூதி சந்தன வாசம், தேசமெங்கும் முருகனுக்கு திருவிழா உல்லாசம். ஆடி வரும் வேலன் அவன் அன்னை சக்தி பாலன், நாடி வரும் செல்வமெல்லாம் நல்கும் அனுகூலன். பூசம் வந்தது பூசம், விபூதி சந்தன வாசம், தேசமெங்கும் முருகனுக்கு திருவிழா உல்லாசம். வாகை கொண்ட வேலை தினம் வணங்குவதே வேலை, தோகை மயில் வேல் நமக்கு சூட்டும் வெற்றி மாலை. பூசம் வந்தது பூசம், விபூதி சந்தன வாசம், தேசமெங்கும் முருகனுக்கு திருவிழா உல்லாசம். போனதெல்லாம் போக இனி புதிய பிறவியாக, வானும் மண்ணும் வசப்படுமே மயிலும் வேலும் ஆட. வானும் மண்ணும் வசப்படுமே மயிலும் வேலும் ஆட. பூசம் வந்தது பூசம், விபூதி சந்தன வாசம், தேசமெங்கும் முருகனுக்கு திருவிழா உல்லாசம். பூசம் வந்தது பூசம், விபூதி சந்தன வாசம், தேசமெங்கும் முருகனுக்கு திருவிழா உல்லாசம்.